நான் இந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்றது இல்ல. முகத்துக்கு பைத்த மாவு, தலைக்கு சீயக்காய், உடம்புக்கு கடலை மாவு, அவ்வளவுதான்.
செல்லம், ஹெட்ஃபோன் எடுத்துடா செல்லம். செல்லம், என்னடா இது?
இதான்ப்பா கேட்டேன். எது சொன்னு?
என் செல்லக்குட்டி யாரு? என் பூனைக்குட்டி யாரு? என் பட்டுக்குட்டி யாரு? இப்ப அம்மாட்ட அடி வாங்க போறது யாரு?
டேய் பூபதி, இன்னைக்கு ஹோம்வொர்க் செஞ்சுட்டு வரலையா?
டீச்சர், ஒரு முக்கியமான வேலையில இருந்தேன், அதான் ஹோம்ஒர்க் முடிக்க முடியல.
ஹோம்வொர்க் செய்யறதை விட உனக்கு என்னடா முக்கியமான வேலை?
நீங்க பண்ண எல்லா ரீல்ஸுக்கும் நான் லைக் பண்ணிட்டு இருந்தேன் டீச்சர்.
அப்படியா? சரி சரி. டேய், இன்னைக்கு காலையிலேயே 2 ரீல்ஸ் பண்ணிருக்கேன், மறக்காம வீட்டுக்கு போனோன்னு லைக் பண்ணிடு.
கண்டிப்பா டீச்சர், வீட்டுக்கு போனோடனே உங்க ரீல்ஸுக்கு லைக் பண்ணிட்டு தான் நான் சாப்பிடுவேனே. ஹோம்ஒர்க் மட்டும் பண்ணிட்டு வர சொல்லாதீங்க.
செல்லம், என்னடா செருப்புலாம் வெள்ளை வெள்ளையா இருக்கு?
தெரியலையே மாமா.
வெயில்ல போகும்போது உனக்கு கால் சுடும்ல, அதான் ஜில்லு பவுடர் கொட்டி வச்சிருக்கேன்பா.
எல்லாரும் ஓடி போயிருக்க.
இது எங்க வீடுதா, நாங்க ஓத முடியாது, நீ தான் ஓதணும். ஓது.
எது ஓதவா? ஏத்தா எரிச்சல கிளப்பிட்டு இருக்க? பொண்ணு பிடிக்க வர்றாங்க.
என்னடா நாய் புதிக்க வந்த மாதிரி சொல்லுதே, எந்த பையதா பொண்ணு புதிக்க வந்தது?
எங்க அப்பா இருக்கானே அந்த பையன்.
ஏண்டி சோகமா இருக்க?
காலையிலேயே பக்கத்து வீட்டு தாத்தா திட்டிவிட்டாருடா.
ஏன்?
அவருக்கு 60வது கல்யாணமா, பத்திரிக்கை வைக்க வந்தாரு. பொண்ணு எந்த ஊரு, சொந்தத்துல கட்டுறீங்களா வெளியில கட்டுறீங்களான்னு கேட்டேன். அதுக்கு போய் திட்டிட்டு போறாரு.
உன்னெல்லாம் திட்டி இருக்க கூடாதுடி, திருச்சியில ஓட விட்டு திண்டுக்கல்ல உதைச்சிருக்கணும்.
அண்ணா, அம்மா ஒரு 100 ரூபாய்க்கு கறி கேட்டாங்க, காசு நாளைக்கு தராங்களாம்.
ஏமா, உங்க அம்மாவுக்கு வேற வேலை இல்லையா? எப்ப பார்த்தாலும் கடன் கேட்டுக்கிட்டு. இப்பதான் கடையை திறந்தேன், போயிட்டு சாயங்காலம் வா.
நீங்க இப்படிதான் சொல்லுவீங்கன்னு எங்க அம்மா சொன்னாங்க. நீங்க மட்டும் இப்ப எனக்கு கறி தரலன்னா நீங்க மாமிக்கு ஃப்ரீயா கறி தரீங்கல்ல, அது உங்க பொண்டாட்டிகிட்ட சொல்லிடுவாங்களாம்.
ஒரு நிமிஷம் நில்லுமா. டேய், டக்குன்னு பாப்பாவுக்கு ஒரு 200 ரூபாய்க்கு கறி போட்டு கொடு.
மாமி மட்டும் நல்லா.
எங்க அம்மா அப்பமே சொல்லுச்சு, நான் தான் கேட்கல. என்ன சொல்லுச்சு? நான் தான் கேட்கலையே.
என்ன சாப்பிடுறீங்க?
உங்ககிட்ட என்ன இருக்கு?
நீங்க என்ன கேக்குறீங்களோ நான் கொடுக்குறேன்.
அப்படியா? கண்டிப்பா பர்கர் இருக்கா?
கண்டிப்பா. வல்கரா?
வல்கர் இல்லையா, பர்கர். பர்கர் இல்ல.
அதெல்லாம் இல்லைங்க.
பிஸா?
இல்லைங்க.
இல்ல. சிக்காங்கொக்கா?
கொக்காவா?
இல்ல, சைனீஸ் புட்டியா அது? இருக்கா?
இல்லைங்க.
இல்ல. டக்கிலோ?
இல்லைங்க.
இல்ல.
இல்ல.
ஸ்பிரிங் ரோல்?
இல்லைங்க.
இல்ல. கபாப்?
கபாப் இல்லைங்க.
இல்லையா? என்னையா நீ என்ன கேட்டாலும் தர, என்ன எது கேட்டாலும் இல்லைங்கிற. சரி, இப்ப உன்கிட்ட என்ன இருக்கு?
இட்லி, வடை, தோசை.
எப்ப பார்த்தாலும் இட்லி வடை தோசைன்னு அதை எவ்வளவு நாளைக்கு திங்கிறது? ஏதாச்சும் புது புது உணவை கண்டுபிடிச்சு தின்னா தாண்டா நாடு முன்னேறும். அதை செய்ய பாருங்க. ஹோட்டலா ஹோட்டல். சரி, இப்போ உன்கிட்ட என்னென்ன இருக்கோ அதை பூரா ரெண்டு செட்டா கொண்டாந்து அடுக்கு போ.
சரிண்ணே.
தம்பி, ரசகுல்லா இருக்கா? இருக்குண்ணா. எவ்வளவு ஒண்ணு? 5 ரூபாண்ணா ஒண்ணு. சரி, ஒண்ணு கொடு. இந்தாங்கண்ணா.
உனக்கு என்னப்பா, இது உங்க கடை, நீ நினைக்கும் போதெல்லாம் ரசகுல்லா எடுத்து சாப்பிடுவ. எங்கண்ணா அப்பா வெளியே போகும்போதெல்லாம் எண்ணி வச்சுட்டு போறாரு, எப்படி சாப்பிடுறது? ஓஹோ, இருந்தாலும் நான் என் வேலையை காட்டிடுவேன். அது எப்படி? சாப்பிட்டாதானே அவருக்கு தெரியும், நான் தான் சப்பி சப்பி வச்சிருவேனே.